Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் வேல் கொடுத்தது சக்தியா சிவனா என்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். 12வது ஆயுதமாகிய ஒரு தனிச்சுடர் வேலை மதலை கை கொடுத்தான் என்று கச்சியப்பர் கூறுகிறார். அதாவது சிவனே வேலாயுதத்தை முருகனிடம் கொடுத்தான் என்கிறார். ஆனால் சக்தியே வேலை கொடுத்ததாக பலரும் எண்ணுகின்றனர். சூரசம்ஹார விழாவிலும் சக்திவேல் கொடுக்கும் மரபே உள்ளது. அதாவது அம்பிகை கையில் சாத்தப்பட்டிருக்கும் வேலாயுதத்தை முருகன் பெற்று செல்லும் காட்சியே நடைபெறுகிறது. வேல் கொடுத்தது சக்தியா அல்லது சிவனா? நாம் இவற்றை சைவ சித்தாந்த வழியில் ஆராய முற்படுவோம். அருளது சக்தியாகும் அரண் தனக்கு என்பது சிவஞான சித்தியார் வாக்கு. அதாவது சிவபெருமானின் அருள்தான் சக்தி என்று கூறுகிறது. சைவர்கள் சக்தியின் வழியே வெளிப்படும் செயலையும் சிவனின் செயலாகவே கொள்வர். திருஞான சம்பந்தருக்கு திருமுலைப்பால் கொடுத்து அழுகை தீர்த்து அருளினாள் அம்பிகை. அதனை கூறும் சேக்கிழார் பாடல் அழுகை தீர்த்து அங்கனார் அருட்செய்தார் என்றே கூறுகிறது. அவ்வாறே இங்கும் ஒரு தனிச்சுடர்வேல் நல்கி மதலை கை கொடுத்தான் என்கிறார் கச்சியப்பர். நல்கி மதலை கை கொடுத்தான் என்று கூறுகிறார். நல்குதல் என்றாலும் கொடுத்தல் என்றுதான் பொருள். சிவபெருமான் வேலாயுதத்தை சக்தியிடம் நல்கினான், அவள் குழந்தை முருகனிடம் கொடுத்தான் என்று உய்த்து உணர வேண்டும். இறைவன் சக்தியிடம் நல்கி கொடுத்ததால் வேல் வாங்கும் விழாவில் அம்பிகை சந்நிதியில் சாத்தப்பட்ட வேலாயுதத்தை வாங்கிச் சென்று முருகன் சூரசம்ஹாரம் செய்யும் மரபு ஏற்பட்டுள்ளது. அப்போது முருகனின் முகத்தில் வியர்வை அரும்பும் விந்தையை இன்றும் நாம் காண முடிகிறது. சிவபெருமான் 1,00,009 வீரர்களுக்கும் தேவையான படைக்கலன்களை வழங்கி அருளினான். மேலும் அண்டாபரணன், நந்தி, உக்கிரன், சண்டன், அக்னிக்கண்ணன், சிங்கன் முதலான பூத படைத்தலைவர்களை அழைத்து 2000 வெள்ளம் சேனையுடன் துணையாகச் செல்லுமாறு பணித்தான். மனோவேகம் என்னும் தேரினையும் தனது குமாரனுக்காக கொடுத்தான் சிவபெருமான். கந்தவேல் தன்னுடைய தாய் தந்தையரை மும்முறை வலம் வந்து விழுந்து வணங்கினான். தனது திருவடியில் அமர்த்தி உச்சி முகர்ந்த இறைவன் கந்த குழந்தையை உமாதேவியின் கரத்தில் அளித்தான். தேவியும் குழந்தையை அணைத்து முத்தமிட்டு உச்சி முகர்ந்தாள். தேவர்கள் குறைகள் நீங்க சூரனை வென்று வருக என்று வாழ்த்தி அருளினாள். துணைவர்கள் தொடர கந்தவேள் பயணத்திற்கு ஆயத்தமானான். திருமால் வாயு பகவானை அழைத்து முருகனின் சாரதியாக பணியாற்ற பணித்தார். வாயுதேவன் மனோவேகம் என்ற முருகனின் தேர்த்தட்டில் கடிவாளம், முட்கோள், சம்மட்டி ஆகியவற்றை கைக்கொண்டு ஏறி அதனை செலுத்தினார். உதயகிரியில் தோன்றும் ஆதவனைப் போல் கந்தவேள் தேரில் ஏறி அமர்ந்து வெற்றி பயணத்தை தொடங்கினான். அமரர்கள் வாழ்த்தொலிகள் எழுப்பினர். பல காதம் கடந்து சென்ற நிலையில் மலையொன்று வழியை அடைத்து நின்றதைக் கண்ட அனைவரும் அஞ்சினர். அப்போது அங்கு தோன்றிய நாரதர் முருகனை வணங்கி அந்த மலையின் வரலாற்றை கூறினார். முனிவர்களை மயக்கி தன்னுள் நுழைந்தவுடன் அவர்களை மாயத்தால் மயங்கச் செய்து வந்தது இந்த மலை. பிறகு அகத்தியர் சாபத்தால் அசையாத மலையாகி நிற்கிறது என்று கூறினார் நாரத முனிவர். தொடர்ந்து நாம் சிந்திக்க இருப்பது மலை கூரிடு வாகையன் ஆகும். மாயத்திலும் கொடுமையிலும் தனக்கு இணையில்லாத இந்த மலையின் ஒரு பக்கத்தில் மாயாபுரி என்ற நீண்ட நகரத்தில் சூரபத்மனின் தம்பியான தாரகாசுரன் வாழ்கிறான். தாரகாசுரன் போரில் திருமாலின் சக்கரப்படையை கவர்ந்து அதனை தன் கழுத்தில் அணிகலனாக அணிந்தவன் என்றார் நாரதர். இந்த நிகழ்வை கச்சியப்பர் நேரில் இக்கிரிக்கி ஒரு புடை மாய நீள்நகரில் சூர் எனப்படும் அவுணனுக்கு இளவலாம் துணைவன் போரில் அச்சுதன் நேமியை அணியதா புனைந்தோன் தாரகப் பெயர் வெய்யவன் வைகினான் செயத்தால் என்று கூறுகிறார். முருகப்பெருமானே, இத்தகைய தாரகாசுரனை அழித்தால் இளையவனான இவனுடைய அண்ணனாகிய சூரபத்மனை வெல்லுதல் எளிதாகும் என்று நாரத முனிவர் உரைத்தார். மின்னொளி வீசும் வேலை தாங்கிய முருகன் இன்றே அவனை அழிப்போம் என்று பலரும் அறியக் கூறினான். முதன் முதலில் இங்கு முருகனை வேலாயுதம் தாங்கியவனாக காட்டுகிறார் கச்சியப்பர். மற்றும் போர் வீரனுக்கு உரிய மிடுக்குடன் முருகன் தாரகனை அழிப்பேன் என்று கூறியதால் அறைந்தான் என்றும் கச்சியப்பர் பாடுகிறார். இந்நிகழ்வை இன்னவன் தன்னை அடுதையேல் எளிதுகான் இளையோன் முன்னவன் தன்னை வென்றிடல் என முனிமொழிய மின்னு தன் சுடர் வேலவன் அவற்றினை வினவி அன்னவன் தன்னை முடிக்கிதும் இவன் என அறைந்தான் என்று கூறுகிறார். வீரவாகு தேவரை அழைத்து தாரகனின் நகரத்துக்குள் நுழைந்து அவனுடன் போரிடுக. தொடர்ந்து நானும் வருகிறேன் என்று கூறி அருளினான் குமரவேல். வீரவாகுத்தேவர் மகிழ்ச்சியுடன் போருக்கு புறப்பட ஆயத்தமானார். 8 வீரர்களும் படைகளுடன் துணையாகச் செல்ல பணித்தான் முருகன். அத்துடன் நவ வீரர்களும் ஏனைய படைத்தலைவர்களும் ஏற்ற தேர்களை படைத்துத் தருமாறு மயனிடம் கூறினான். தேவ சிற்பியான மயன் ஒரு முகூர்த்த நேரத்தில் அவர்களுக்கு ஏற்ற தேர்களை படைத்துக் கொடுத்து விட்டான். போர்ப்படைகள் புறப்பட்டன. அதற்கேற்ற சந்தத்தில் கச்சியப்பரின் கவிதையும் அமைந்துள்ளது. 2000 வெள்ளம் பூத சேனைக்கும் இலக்கத்து 8 வீரர்களாகிய துணைவர்களுக்கும் தலைவராகி வீரவாகுத்தேவர் செல்லலுற்றார். பாய பூதர்த்தம் படைக்கு வேந்தராய் ஏயினார்க்கு ஈர் இலக்கத் தென்மரமாய் மெய்யினார்க்கெல்லாம் வீரவாகுத்தேவர் நாயகம் பெரீ நடுவட் போயினான் என்று கூறுகிறார். சங்குகளை ஊதினார், முரசம் அறைந்தனர், உடுக்கை அடித்தனர், பறையை முழக்கினர், காகளம் ஊதினர், மத்தளம் கொட்டினர், பல இசைக்கருவிகளையும் இசைத்தனர். அந்த ஓசை பூமிக்கு அப்பால் சென்று பிரம்மன் உலகத்தையும் எட்டியது. சங்கொடு பனை துடி தடாரி காகளம் பங்கமில் தண்ணுமை ஆதி பல்லியம் எங்கனும் இயம்பின எழுந்து பூமி போய் செங்கமலத்தவன் பதத்தை செம்மிற்றே என்று நயம்படப் பாடுகிறார். மாயாபுரியின் உள்ளே புகுந்த படைகள் எதிர்ப்பட்ட அசுரர்களை அடித்து நொறுக்கியது. அதனைக் கண்ட தூதர்கள் விரைந்து சென்றனர். தாரகன் முன் வணங்கி நின்றனர். எங்கள் அரசே, இதனை கேட்பீராக. உங்களின் ஊராகிய வீர மகேந்திரபுரத்தில் கொடிய துயரத்தை தரும் சிறையில் அடைக்கப்பட்ட அமரர்களை விடுவிக்கும் பொருட்டாக விரிந்த சடையை உடைய சிவபெருமானின் மைந்தன் கந்தன் என்ற ஒருவன் வந்துள்ளான். இக்குழந்தை கந்தன் நம்மால் வெல்ல இயலாத அசுரர்களை வென்று அழிப்பான் என்று வானத்தின் வழியே சென்ற தேவர்களில் சிலர் கூறிச் சென்ற சொற்களை நாங்கள் கேட்டோம் என்று தூதுவர்கள் கூறினர். இந்நிகழ்வை எந்தை மற்ற இது கேள், நும்முன் இமையவர் தொகையை இட்ட வெந்துயர் சிறையை நீக்க விரிசடை கடவுள் மைந்தன் கந்தன் என்று ஒருவன் வந்தான். அவுணரை கடக்கும் என்னா அந்தர நெறிச்சொல் விண்ணோர் அறிந்திடக் கேட்டும் அன்றே என்று எதுகை மோனையுடன் அருமையாய் பாடுகிறார். தேவர்கள் அவ்வாறு கூறியதை நாங்கள் ஆராய புகுவதற்கு முன்னால் 2000 வெள்ளம் சேனையுடன் படைத்தலைவர்கள் நமது நகரத்தில் புகுந்து போரிடத் தொடங்கிவிட்டனர் என்றும் தூதுவர்கள் தாரகனிடம் உரைத்தனர். அதனை கேட்ட தாரகன் வடவை தீயில் எண்ணெய் கடலை பெய்தது போல் சினம் கொண்டு தனது அரியணையை விட்டு எழுந்தான். என்னுடைய ரதத்தை கொணர்க, வீரர்களே, படைத்தலைவர்களே, போருக்கு புறப்படுங்கள் என்று தாரகாசுரன் ஆர்ப்பரித்தான். தாரகன் போர் வீரர்களை ஊக்குவிக்கும் இசைக்கருவிகளை முழங்கி எதிர்த்து வருவதை அறிந்த பூதப்படைகள் மரக்கொம்புகளையும் குன்றுகளையும் தங்கள் கைகளில் ஏந்தியவர்களாய் தாரகாசுரனையும் அவனது படைகளையும் தாக்கி போரிட்டனர். அசுரப்படையைச் சேர்ந்த பல்லாயிர வீரர்கள் அழிந்தனர். எங்கும் இறந்த உடல்கள் குவிந்தன. நாய்களும் பேய்களும் ஓலமிட்டன. பார்த்தவர்கள் அனைவரும் நடுங்கினர். அசுரப்படைகள் அழிவதைக் கண்ட தாரகாசுரன் ஒரு தண்டாயுதத்தை எடுத்து ஏவினான். அது பூதப்படையினரை தாக்கியது. அவர்கள் தாரகாசுரனுடன் போரிட ஆற்றாது அஞ்சி ஓடினர். அதனைக் கண்ட 1,00,009 வீரர்களும் கொதித்து எழுந்தனர். அசுரப்படையினரை சுற்றி வளைத்தனர். அவர்கள் 4 திசைகளில் இருந்தும் தாரகாசுரன் மீது அம்புகளை மாரியாகப் பொழிந்தனர். அவை தாரகாசுரனை தாக்க இயலாது எய்தியவர்களிடமே மீண்டன. தெய்வ சக்தி வாய்ந்த இந்திராஸ்திரம், சூரியாஸ்திரம், பிரம்மாஸ்திரம் போன்ற கணைகளும் தாரகனை அழித்திட இயலவில்லை. யானை முகத்தை உடைய அசுரனான தாரகன் தன்னை எதிர்த்த வீரர்களை தனது துதிக்கை முனையால் பற்றி இழுத்து சுழற்றி எறிந்தான். தென்னங்குலை உதிர்வது போல் வீரர்கள் வீழ்ந்தனர். நவ வீரர்களில் ஒருவரான வீரகேசரி அதனைக் கண்டு மிகுந்த சினம் கொண்டார். முருகப்பெருமானின் திருவடிகளை மனத்தில் நினைத்து வில்லை கையில் எடுத்து அதில் 100 கணைகளை தொடுத்து தீயவனான தாரகாசுரனின் மகுடத்தை கீழே வீழ்த்தி கடலும் நாணும்படியான வீர முழக்கம் செய்தார். இந்த ஒரு செருக்கான நிகழ்வை கொற்றவில் உழவன் வீர கோளரி அதனை நோக்கி செற்றமோடு ஏகிச் செவ்வேல் சேவடி மனத்துள் கொண்டு பற்றிய தனுவை வாங்கிப் பகழி நூறு உய்த்து தீயோன் பொற்றட மலிவு தள்ளிப் புணரியும் நாண ஆர்த்தான் என்று கம்பீரமாகப் பாடுகிறார். திருவள்ளுவர் புலவர்களை சொல்லோர் உழவர் என்றும் போர் வீரர்களை வில்லேர் உழவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தனது நூலில் ஆங்காங்கே குறள் கருத்துக்களை எடுத்தாளும் கச்சியப்பர் இங்கு கொற்றவில் உழவன் வீர கோளரி என்றார். செற்றம் என்றால் சினம், தனு என்றால் வில், பகழி என்றால் அம்பு, மவுலி என்றால் மகுடம், புணரி என்பது கடலை குறிக்கிறது. இந்நிகழ்வின் தொடர்பை நாம் நாளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் வேல் கொடுத்தது சக்தியா சிவனா என்று நாம் ஆராய்ந்ததையும் மலை கூறிடு வாகையன் முதற் பகுதியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.